அனைவருக்கும் வணக்கம். பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்துல பந்தநல்லூருக்கும் பக்கத்துல காமாட்சிபுரம்ங்கிற கிராமத்துல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து நம்ம பசங்க எல்லாருமே ரோட்ல வந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து நம்ம வந்து வீடு வந்து நம்ம ரெடி பண்ணி கட்டி கொடுத்திருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா சோ இந்த அக்காவுக்கு வந்து பாலியல் தொல்லை ஏற்படுது, எனக்கு வந்து நிம்மதியா வாழ முடியலப்பா. நேற்று வந்து இவங்க எனக்கு கால் பண்ணி என் பசங்களை நீ பாத்துக்கோ, இனிமே நான் அந்த ஊர்ல இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அக்கா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சூசைட் அட்டன் பண்ற மாதிரி என்கிட்ட பேசியிருந்தாங்க. ஏக்கா நீங்க பண்றீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டதுக்கு, பக்கத்து வீட்டுல எங்களோட மாமனார் வந்து எனக்கு பாலியல் தொல்லை கொடுக்குறாருப்பா, என்னை வந்து அடிக்கிறாங்க, என்னை நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க, என் பசங்களை மட்டும் நீ பாத்துக்கப்பான்னு சொல்லியிருக்காங்க இவங்க. சோ மறக்காம பாத்தீங்கன்னா திருச்சி ஐஜி வருண்குமார் சார் அவர்களுக்கு தான் இந்த பதிவு. சார் மறக்காம இந்த குழந்தைங்களுக்காக பாருங்க, படிக்கிற பசங்க. சோ நல்ல முறையா உங்களுக்கு எதிர்காலம் இருக்கு. தயவு செய்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும். உங்களுக்கு நான் மனு கொடுக்க தான் சார் நான் போறேன் இன்னைக்கு. இந்த மனு நீங்க ஏற்றுக்கொண்டு இவங்களுக்கு என்ன பிரச்சனையோ எல்லாத்தையும் சால்வ் பண்ணி கொடுங்க. அது மட்டும் இல்லாம இந்த பசங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலமும் வரணும். இந்த பசங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு வீட்டு பட்டா மட்டும் அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும். அடுத்த ஸ்டெப் நாங்க வந்து இந்த வீட்டு பட்டா ரெடி பண்ணணும். இவங்களுக்கு எவ்வளவு சீக்கிரம் இந்த உதவி பண்றீங்களோ தயவு செஞ்சு பண்ணுங்க.
எங்களுக்கு தம்பி இந்த வீடு கட்டி கொடுத்தாங்க. வீட்டுல பால் காய்ச்சினா இன்னைக்கு வீடு இல்லை வாசல் இல்லை அப்படின்னு சொல்லி என்னையும் என் பிள்ளைங்களை ரோட்ல அடிச்சு துரத்துனாங்க. இவனுக்கிட்ட படுத்துக்க வாடி, அப்பதான் உனக்கு இடம் வீடுலாம் கொடுப்போம்னு சொல்றாங்க. வாலிபர் தொல்லை ரொம்ப தாங்க முடியல. மாமியார் நாத்தனார் குடும்பம் ரொம்ப தாங்க முடியல எனக்கு.
பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் இறந்து 5 வருஷமா ஆகுது. இவங்களுக்கு ஆதரவுக்கு யாருமே கிடையாது நண்பர்களே. இந்த பசங்களுக்கு ஒசரம் மக்கள் எல்லாருமே ஆதரவு கொடுங்க. இவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வந்து அமையணும். இது உங்க கையில தான் இருக்கு மக்களே. வருண்குமார் சார் தயவு செய்து நடவடிக்கை எடுங்க. உங்களுக்கு நான் மனு அனுப்புவோம், கண்டிப்பா அந்த மனு ஏத்துங்க சார். நன்றி, வணக்கம்.